Suriya இந்த பெயர் ஒரு உணர்வு, ஒரு உத்வேகம், ஒரு சிங்கத்தின் கர்ஜனை, ஒரு புயலின் வேகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நேருக்கு நேர் படத்தில் ஒரு இளம் முகமாக அறிமுகமான சூர்யா இன்று இந்திய சினிமாவின் மாபெரும் நட்சத்திரமாக ஒளி வீசும் சூரியனாக உயர்ந்து நிற்கிறார். ஆனால் இந்த உயரம் அவருக்கு ஒரே இரவில் கிடைத்துவிடவில்லை. அவரது பயணம் ஒரு காவியம். வியர்வையும் தியாகமும் உழைப்பும் துணிவும் நிறைந்த ஒரு மகத்தான பயணம். தோல்விகளின் மத்தியில் துவண்டவர் இல்லை, விமர்சனங்களை வென்றவர், சவால்களை மலையாக எதிர்கொண்டு அவற்றை மண்ணாக்கியவர் அவர்தான் சூர்யா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நேருக்கு நேர் படத்தில் அறிமுகமான சூர்யா ஒரு சாதாரண இளைஞனாக தோன்றினாலும் அவரது கண்களில் தெரிந்த தீ அவற்றை சினிமாவின் உச்சத்திற்கு இட்டு செல்லும் என்று அப்போது யாரும் கற்பனை செய்யவில்லை. ஆரம்ப காலத்தில் அவர் எதிர்கொண்ட தோல்விகள், விமர்சனங்கள், சந்தேகங்கள் என அனைத்தும் ஒரு சாதாரண மனிதனை துவள வைத்திருக்கும். ஆனால் சூர்யா ஒரு சாதாரண மனிதனா? இல்லை. நந்தா படத்தில் அவரது ஆன்மாவை தொடும் நடிப்பு உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. அந்த படம் ஒரு மைல்கல், ஒரு இளைஞனின் உணர்வுகளை, வலிகளை, தியாகத்தை உலகறிய செய்தது. அங்கிருந்து தொடங்கியது சூர்யாவின் கதை, ஒரு நட்சத்திரத்தின் பிறப்பு. சூர்யாவின் வெற்றி ஒரு அதிசயமல்ல, அது அவரது அர்ப்பணிப்பின் அடையாளம். ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் வியர்வை சிந்தி நடன பயிற்சியில் தன்னை செதுக்கினார். அதிகாலை நான்கு மணிக்கு கடற்கரையில் ஸ்டண்ட் பயிற்சி, உடலை இரும்பாக மாற்றி தமிழ் சினிமாவில் முதல் முறையாக சிக்ஸ் பேக் உடலை அறிமுகப்படுத்தியவர் இவர்தான். அயன், சிங்கம் படங்களில் அவரது ஆக்ரோஷமான ஆக்ஷன் காட்சிகள் ரசிகர்களை மிரள வைத்தன. அவர் திரையில் தோன்றினால் அது ஒரு புயலின் வரவு போல் இருக்கும். ஒரு உண்மையான ஹீரோவின் உருவாக்கம் இதுதான். உடல், மனம், ஆன்மா என அனைத்தையும் நடிக்க வைத்தவர் சூர்யா. சூர்யா ஒரு ஆக்ஷன் ஹீரோ மட்டுமல்ல, அவர் ஒரு நடிப்பு மேதை, ஒரு பன்முகத்தன்மையின் அடையாளம். வேல், எதற்கும் துணிந்தவன் படங்களில் மண்ணின் மைந்தனாக கிராமத்து இளைஞனின் ஆன்மாவை உயிர்ப்பித்தார். சில்லுன்னு ஒரு காதல், வாரணம் ஆயிரம் படங்களில் காதலியின் கவிதையாக இளைஞர்களின் இதய துடிப்பாக மாறினார். காக்க காக்க சிங்கம் தொடரில் கம்பீரமான காவலராக திரையை தீப்பற்ற வைத்தார். கஜினி, பேரழகன் படங்களில் பரிசோதனை முயற்சிகளால் Cinema உலகை திகைப்பில் ஆழ்த்தினார். ஆயுத எழுத்து படத்தில் ஒரு இளைஞனின் கனவையும் வலியையும், ஜெய்பீம் படத்தில் சமூகத்தின் மனசாட்சியையும் தட்டி எழுப்பினார். ஒவ்வொரு பாத்திரமும் ஒரு புதிய சூர்யாவை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. அவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு கலைஞர். ஜெய்பீம் இந்த ஒரு படம் இந்திய சினிமாவை உலக அரங்கில் உயர்த்தியது. ஒடுக்கப்பட்டவர்களின் குரலை, அநீதிக்கு எதிரான கர்ஜனையை உலகறிய செய்தது. ஆனால் இந்த படத்தின் பயணம் எளிதானது அல்ல. சர்ச்சைகள், அரசியல் அழுத்தங்கள், எதிர்ப்புகள் இவை எல்லாவற்றையும் மீறி சூர்யா நின்றார். துணிவுடன், தைரியத்துடன் அவரது தயாரிப்பு நிறுவனமான டூ டி என்டர்டைன்மெண்ட் மூலம் இந்த படத்தை உலகிற்கு அளித்தார். ஜெய்பீம் ஒரு படம் அல்ல, அது ஒரு இயக்கம். சமூகத்தில் உரையாடலை தூண்டியது, மக்களை சிந்திக்க வைத்தது, மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த படம் சூர்யாவின் மனிதநேயத்தின் அடையாளம், அவரது சமூக அக்கறையின் உச்சம். சூர்யாவின் பயணம் எப்போதும் வெற்றிகளால் மட்டும் நிரம்பவில்லை. கடந்த சில ஆண்டுகளில் அவரது சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. ஆனால் சூர்யா ஒரு சாதாரண மனிதன் இல்லை. அவர் ஒரு போராளி. ஒவ்வொரு தோல்வியிலும் அவர் எழுந்து மீண்டும் உலகை ஆள தயாரானார். காக்கா காக்க, கஜினி, சிங்கம் போன்ற படங்கள் தமிழ் சினிமாவின் மைல்கற்கள். அவை ஒரு காலத்தில் முன்னணி நட்சத்திரங்களின் படங்களை மிஞ்சி புயல் வேகத்தில் வெற்றி பெற்றன. சூர்யாவின் உறுதி, அவரது தீவிரம், அவரது மனோபலம் இவையெல்லாம் நம்மை வியக்க வைக்கின்றன. அவர் ஒரு சிங்கம், எப்பொழுதும் மீண்டெழும் ஒரு பீனிக்ஸ் பறவை. தமிழ் சினிமாவின் மாபெரும் நட்சத்திரங்கள் சூர்யாவை வியந்து புகழ்ந்திருக்கிறார்கள். இயக்குனர் கௌதம் மேனன் பெருமையுடன் கூறினார், சூர்யாவை போல் இவ்வளவு வேறுபட்ட பாத்திரங்களை யாராலும் உயிரோட்டமாக நடிக்க முடியாது. நாகார்ஜுனா ஆச்சரியத்துடன் குறிப்பிட்டார், சூர்யாவின் படங்கள் வெளியாகும் போது தெலுங்கு மாநிலங்களில் பல படங்கள் தள்ளி போகின்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூறினார், போலீஸ் வேடத்தில் சூர்யாவை விட சிறந்தவர் யாரும் இல்லை. விஜய் உருக்கமாக கூறினார், எங்கள் தலைமுறையில் வித்தியாசமான பாத்திரங்களை துணிச்சலுடன் ஏற்கும் ஒரே நடிகர் சூர்யா மட்டுமே. இப்படி சினிமாவின் தலை சிறந்த பிரமுகர்களின் புகழாரம் சூர்யாவின் மகத்துவத்தை உறுதிப்படுத்துகிறது. சூர்யா நல்ல நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு நல்ல மனிதரும் கூட. அவரது அகரம் அறக்கட்டளை மூலம் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி, பலருக்கு வாழ்க்கை என பலரின் கனவை நனவாக்கினார். இதுதான் சூர்யாவின் மனித நேயம். திரையில் ஒரு ஹீரோவாக மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் ஒரு ஹீரோவாக விளங்குகிறார். அவரது சமூக பங்களிப்பு, அவரது அர்ப்பணிப்பு, அவரது தொலைநோக்கு இவையெல்லாம் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. சூர்யா ஒரு சமூக மாற்றத்தின் முன்னோடி, ஒரு கல்வி விளக்கின் ஒளி. இந்த பிறந்த நாளில் சூர்யாவின் மகத்தான பயணத்தை, அவரது துணிச்சலை, அவரது பன்முக தன்மையை, அவரது அன்பை, அவரது மனிதநேயத்தை கொண்டாடுவோம். சூர்யா ஒரு நடிப்பு சக்கரவர்த்தி, சமூகத்தின் குரல், இளைஞர்களின் உத்வேகம். சூர்யாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு ஹீரோ, நீங்கள் தமிழ் சினிமாவின் நம்பிக்கை. இந்த உலகம் உங்களை கொண்டாடுகிறது சூர்யா.